அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் தமிழ் கடவுள் முருகன் என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் முருகப்பெருமான் ஏன் இரண்டு திருமணங்களை செய்து கொண்டார் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். அந்த இரண்டு பெண் தெய்வங்களுக்கும் உள்ள தொடர்புகள் என்ன, எவ்வாறு முருகன் திருமணம் செய்து கொண்டார், அவர் அவ்வாறு திருமணம் செய்து கொண்டதன் நோக்கம்தான் என்ன, இப்படிப்பட்ட எல்லா வினாக்களுக்கும் விடையை இந்த வீடியோ வாயிலாக நாம இப்போ தெரிஞ்சுக்க போறோம். ஆம் சொந்தங்களே, செந்தமிழ் வேந்தனின் தெய்வீக காதல்களை தெரிந்து கொள்ள போகிறோம். தொடர்ந்து வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம பண்ணிடுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். முருகப்பெருமான் பெரும்பாலும் தமிழர்களின் கடவுள் என்று அறியப்படுகிறார். தமிழர்களின் ஐந்திணை நிலங்களின் வழிபாட்டில் குறிஞ்சி நில தலைவனாக சேயோன் என்னும் பெயரில் முருகன் இருந்திருக்கிறார். இவரின் வரலாறையும் இவரின் கருத்துக்களையும் திருமுருகாற்றுப்படை என்னும் நூல் விளக்குகிறது. ஆட்சிப்படுத்துதல் என்றால் நெறிப்படுத்துதல் அல்லது வழிகாட்டுதல் என்று பொருள் கூறுகிறது தமிழ். முருகன் மக்களுக்கு வழி காட்டுவதால் திருமுருகாற்றுப்படை எனப்படுகிறது. மேலும் தமிழர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளான குறிப்பாக தென்னிந்தியா, மொரீஷியஸ், இந்தோனேஷியா, மலேசியா மற்றும் சிங்கப்பூர் ஆகியவற்றில் முருக வழிபாடு சிறப்பாக நடைபெறுகிறது. இந்தியாவின் நம் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முருகனின் மிக முக்கியமான ஆறு கோயில்களை முருகனின் ஆறு படை வீடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. முருகனுடைய வாகனமாக பெரும்பாலும் மயிலே இருக்கிறது. ஆனால் தொன்மையான தமிழர் வழிபாட்டில் முருகனுக்கு யானை வாகனமும் இருந்திருக்கிறது. மேலும் அவர் ஆயுதமாக வேலை கொண்டுள்ளார். முருகன் குமாரசாமி என்றும் அழைக்கப்படுகிறார். அதில் குமார் அதாவது குமரன் அப்படின்னா இளைஞன், சிறுவன் அப்படின்னும், சுவாமி என்றால் கடவுள் என்றும் பொருள்பட விளங்குகிறார். வேல் பொதுவாக முருகனுடைய ஆயுதமாக இருக்கிறது. முருகனுடைய தாய் பார்வதி தன்னுடைய சக்தியையும் ஆற்றலையும் ஒன்றிணைத்து வேலாக முருகனுக்கு கொடுத்தாராம். இந்த வேல் வெற்றியின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அதனாலேயே தமிழகத்தில் வெற்றிவேல் என்னும் பெயரை காண முடிகிறது. சூரபத்மனுக்கு எதிரான போரில் இந்த வேலை கொண்டு தாக்கியதில் சூரபத்மன் இரண்டாக வெட்டப்பட்டார். வெட்டப்பட்ட ஒவ்வொரு பாதிக்கும் முருகன் வரங்களை வழங்கினார். ஒரு பாதி சேவலாகவும் இன்னொரு பாதி மயிலாகவும் மாற்றினார். இதில் சேவல் கொடியாகவும் மயில் வாகனமாகவும் முருகனுடனே இருக்குமாறு வரம் கொடுக்கிறார். இதில் முருகனின் கொடியானது சூரியனை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு புராண கதையின்படி தாரகாசூரனை, அதாவது ஆணவம் அப்படின்றதுக்கு அடையாளமான தாரகாசூரனை முருகன் தோற்கடித்த பிறகு அவரை சேவலாக மாற்றினாராம். தாரகாசுரன் முருகனின் வேலுக்கு அருகில் அவரின் காலுக்கடியில் வைக்கப்பட்டாராம். இப்படியாக சேவல் கொடி உருவான வரலாறு. இப்போது நாம் முருகனின் இரண்டு மனைவிகள் எப்படி அவருக்கு அமைந்தன அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். புராண கதைகளின்படி முருகன் இரண்டு பெண் தெய்வங்களை திருமணம் செய்து கொண்டார். முதலாவதா வள்ளியை திருமணம் செய்றாரு. வள்ளி பழங்குடி இன தலைவருடைய மகள். பழங்குடி இன தலைவர் கிழங்கை பறிக்கிறதுக்காக குழியை தோண்டும் போது குழந்தையாக வள்ளி அவருக்கு கிடைச்சாங்களாம். இரண்டாவதாக இந்திரனின் மகளான தெய்வ யானையை, அதாவது தேவசேனா அப்படின்னு இவங்க அழைக்கப்படுறாங்க.
திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க இவங்கள. முருகனின் இரண்டு மனைவிகளான வள்ளி மற்றும் தெய்வானை ஆகியோர் இச்சா சக்தி மற்றும் கிரியாசக்தி ஆகியவற்றை குறிக்கின்றன. அதாவது விருப்பத்தின் சக்தியாகவும் செயல்களின் சக்தியாகவும் இருக்கின்றனரா. வள்ளி மற்றும் தெய்வானை இருவரும் முந்தைய பிறவியில் பெருமாளின், அதாவது விஷ்ணுவுடைய மகள்களாக பிறந்தாங்களாம். சகோதரிகளாகிய இருவரும் பல தவங்களை புரிந்தனர். சகோதரிகளாகிய இருவருமே பல தவங்களை புரிந்தாங்களாம். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இறைவன் முருகனையே திருமணம் செஞ்சுக்கணும், அவங்களுக்கே நம்ம மனைவி ஆகணும் அப்படின்னு. அதே போலவே மனைவிகளாகவும் மாறினாங்க. அடுத்த பிறவியில அவருக்கு முன்னரே தோன்றி திருமணம் செய்யும் வரத்தை பெற்றாங்க. அப்படியாக வள்ளி மலைகளின் தலைவனுக்கு பிறந்து மலைகளின் கடவுளை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. வள்ளியின் தந்தையிடம் முனிவர் நாரதர் இந்த வள்ளி முருகனின் மனைவியாவதற்கு பிறந்தவள் அப்படின்ற செய்தியை தெரிவிக்கிறாரு. முருகன் இரண்டு வகையான நேர்மையான பக்தர்களின் வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றும் விதமாக இருவரையும் திருமணம் செய்து கொண்டு தன் மீதான பக்தியின் சக்திகளை இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்தினார். வேதங்களில் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து பக்தியாய் இருந்த ஒருவரையும் வழக்கமான பக்தியோடு நேர்மையாகவும் உணர்ச்சிகரமான அன்போடு இருந்த ஒருவரையும் திருமணம் செய்து பக்தியின் பெருமையை உணர்த்தினாராம். தெய்வ யானையும் வள்ளியும் இந்த இரண்டு வகையான பாதைகளை பின்பற்றி இறைவனை அடைந்திருக்கிறார்கள் என்றுதான் கூறணும். வள்ளி தனது முந்தைய பிறப்பில் விஷ்ணுவின் மகளாக இருந்தார். அவர் முருகனை திருமணம் செய்து கொள்ள கடுமையான தவம் புரிந்தார். வள்ளி உயிர்களின் அறியாமையை உணர்த்தும் குறியீடாக இருக்கிறார். தனது குருவான நாரதருடைய வழிகாட்டுதலின்படி அறியாமையை அழித்து ஆன்மாவின் உன்னத விடுதலையை குறிக்கும் விதமாக முருகனுடனான வள்ளியின் திருமணம் குறிப்பிடப்படுகிறது. இது வழக்கத்திற்கு மாறான முறையில் காந்தர்வா அல்லது பைசாச்சா போன்ற வகையான திருமணம் அப்படின்னு விவரிக்கப்படுது. பழந்தமிழின் இலக்கிய குறிப்புகளில் வள்ளியானவர் முருகனின் மணமகளாக இருந்திருக்கிறார். எனவே வள்ளி தமிழக மக்களிடையே மிகவும் பிரபலமானவராக இருப்பதில் ஆச்சரியம் எதுவுமே இல்லை. மலைமகளாக வலம் வந்து முருகனின் மனத்தினில் இடம் பிடித்த வரலாற்றை வள்ளியம்மை திருமண படலம் என்ற தலைப்பில் கச்சியப்பரின் ஆறாவது நூலான கந்த புராணத்தில் இருநூற்றி அறுபத்தி ஏழாவது பாடலில் இதற்கான குறிப்புகள் இருக்கின்றன. இவை முருகனின் காதல் மற்றும் வேட்டுவரின் மகள் வள்ளியுடனான கூடலை பற்றிய கதையை விவரிக்கிறது. வள்ளியை காடுகளில் பார்த்த முருகன் அவருடைய அழகில் சொக்கி போய் ஒரு கம்பீரமான வேட்டைக்காரனாக தோற்றம் எடுத்து வள்ளி முன்பு தோன்றினாராம். மலைகளின் தலைவர் வரும் நேரம் என்பதால் முருகனை மறைந்து இருக்குமாறு கடிந்து கொண்டாராம். அப்படியாக தலைவர் சென்ற பின்பு மீண்டும் அதே உருவத்தில் தோன்றிய முருகன் தனது காதலை வள்ளியிடம் தெரிவிக்கிறார். ஆனா வள்ளி அதனை ஏற்க மறுத்துவிட்டார். எனவே பின்னர் வயதான தோற்றத்திற்கு மாறி வள்ளியிடம் தனக்கு பசிப்பதாக உணவு கேட்கிறார். வள்ளியும் தினையையும் தேனையும் கலந்து உணவாக கொடுத்தாங்களாம். அவங்க உண்டதுக்கு அப்புறம் தண்ணீரையும் கொடுக்கிறாங்க. இதை முருகன் கேலியாக இணையருக்கு தாகம் தீர்ப்பதை போன்று இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா அவருடைய கேலியை கேட்டு கோபம் அடைஞ்சாங்களாம் வள்ளி. இதனால முருகன் தன் அண்ணன் விநாயகரின் உதவியை நாடுறாரு. விநாயகரும் யானையாக மாறி வள்ளியை அச்சம் மூட்டினாராம். யானைக்கு பயந்து கிழவர் இருக்கும் இடத்தை நோக்கி ஓடினாங்களாம் வள்ளி. அந்த கிழவர் கிட்ட தன்னை காப்பாற்றும்படி கேக்குறாங்க. ஆனா அவர் தன்னை திருமணம் செஞ்சுக்க ஒத்துக்கிட்டாதான் காப்பாத்துவேன்னு சொல்றாரு.
பயத்துல நடுக்கத்துல இருந்த வள்ளி வேறு வழியே இல்லாம திருமணத்திற்கு சம்மதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முருகன் தன்னுடைய உண்மையான உருவத்தை வெளிப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் தான் நான் இறைவனின் காதலி அப்படின்றத உணர்ந்தாராம் வள்ளி. பிறகு எல்லாருடைய ஒப்புதலுடனும் இருவருடைய திருமணம் நடைபெற்றது. அடுத்ததாக முருகன் அசுரர்களை வென்ற பிறகு இந்திரன் தனது மகளான தெய்வயானையை முருகனுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கிறாரு. முந்தைய பிறவியில் விஷ்ணுவின் மகளான தெய்வயானை முருகனை திருமணம் செய்து கொள்ள கடும் தவம் புரிந்திருந்தார். தெய்வயானையுடனான திருமணத்தை மரபு வழி திருமணம் என்கின்றனர். இந்த முறை வைதிக திருமண வகை அப்படின்னு விவரிக்கப்படுது. இப்படியாக முருகன் தனது இரு மனைவிகளுடன் இணைந்து மனித வாழ்க்கையின் மிக உயர்ந்த தத்துவத்தை கற்பிக்கிறார். என்ன சொந்தங்களே, முருகன் ஏன் இரண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டார் அப்படின்ற விவரத்தை நீங்க இப்ப தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்ததை நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் முருகனை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா முருகனின் அறுபடை வீடுகள்ல உங்களுக்கு எந்த படை வீடு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.